சிங்கப்பூரில் சில நாட்களாகவே கொரோனா நோய் தொற்று பரவல் சம்பவங்கள் அதிகரித்து வந்த நிலையில் கடந்த 2 வாரங்களாக அதன் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நோய் தொற்று பாதிப்பால் மருத்துவமனையில் அனுமதித்தோர் எண்ணிக்கை சராசரியாக குறைந்துள்ளதாக கூறியது. சுமார் 16,800 கொரோனா தொற்று சம்பவங்கள் ஜூன் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை பதிவாகி உள்ளதாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முந்தைய வாரம் 17,400ஆக பதிவாகி இருந்தது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கோவிட்-19 நோயாளிகளின் சராசரி தினசரி எண்ணிக்கை சுமார் 300இலிருந்து 130ஆக குறைந்துள்ளது. கடைசியாக தடுப்பூசி போட்டு ஒரு வருடத்திற்கு மேலானவர்கள் தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுமாறு அமைச்சகம் ஊக்குவிக்கிறது. குறிப்பாக நோய் தொற்று எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் போட்டுக்கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளது. இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் SG Tamilan இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.